ரஜினி சாரை போய் பாருங்க, கமலஹாசன் சார் பாருங்க, மோடியை பாருங்க, Trump-அ கூட பாருங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவர்லாம் இனிமே வந்து நினைச்சா கூட உள்ளெல்லாம் வந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு அவருக்கெல்லாம். என்ன அடிச்சுட்டு போனா சார் நல்லா sir super sir super sir கை தட்டிட்டு போயிட்டே இருப்போமே தவிர அரசியல் ரீதியாக அவரெல்லாம் ஒரு பர்சன்ட் நமக்கு இனிமே வேல்யூ கிடையாது அவர்கிட்ட இருந்து. அவர் இனிமே நாளைக்கு வந்து நீங்க சீமானுக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாலோ இல்ல யாருக்காவது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், யாருக்காவது சொன்னா கூட அது மூலமா ஒரு சதவீதம் ஓட்டு கூட விழாது. இன்னைக்கு இந்த தமிழன் இன்னைக்கு மராத்தியா இருந்த தமிழன் ஆயிட்டாரா அவருக்கு? கிடையாது இல்ல. சோ இது வந்து என்னன்னா இந்த பக்கம் முடியல ட்ரை பண்ணது, அந்த பக்கம் அதான் தம்பி நடக்கல அண்ணன் கிட்ட போவோன்ற சும்மா போய் பார்த்துட்டு நான் மறுபடியும் சொல்றேன்ல, இங்க வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க. ரஜினி சொல்லிட்டா ஓட்டு போட்டுருவாங்க, அஞ்சு லட்சம் பேர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. இருபத்தஞ்சு வருஷமாக நான் வர வேண்டிய நேரத்தில் வருவேன், ஆண்டவன் சொல்றான் செய்வேன், அப்புறம் வந்து அற்புதங்கள் நடக்கும், இப்படிதானே பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. கடைசியில என்ன பண்ணாரு, நான் வரமாட்டேன் கொரோனான்னு ஏதோ ஒண்ணு காரணத்தை காமிச்சிட்டு போயிட்டாரு. ஆனா இவர் அப்படி இல்லையே, இறங்கிட்டார்ல. என்னைக்காவது ஒருத்தர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரா? ஒன்ன நான் எப்படி பாக்குறேன், நீ சூப்பர் ஸ்டார் சினிமாவோட நின்னு கொஞ்சம் அரசியல் பேசாத, நீ அரசியலுக்குள்ள இல்ல பேசாத, கிளம்பு, நீ இருக்கியா வா, நீ இருக்கியா வா, ரெண்டு பேரும் பேசுங்க பாப்போம்.
வணக்கம்.
வணக்கம்.
நேத்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பு அரசியல் நோக்கம் இருக்குமா அப்படின்னு நம்ம விவாதிக்கிற இதே நேரத்துல ஒரு மீடியால பேசும்போது சீமானே சொல்லியிருக்காரு, ஆமா அரசியல் பேசணும், சூப்பர் ஸ்டார் சொன்ன அந்த வெற்றிடம் இன்னும் இருக்கு, அவர் சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னதுதான் அமைப்பு சரியில்லைன்னு நான் சொல்றேன்னு அரசியலை விட்டு ஒதுங்குறேன்னு சொன்ன ரஜினிகாந்தை சந்தித்த பிறகு இவ்வளவு அரசியல் அதுல உருவாயிருக்கு.
அரசியல் விட்டு ஒதுங்குறேன்னு சொல்ல, அவர் அரசியல் விட்டு ஒதுங்கி பல வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏதோ வரேன்னு சொன்னாரு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபதுல நினைக்கிறேன் வந்து ஒரு வருஷம் கழிச்சு அவர் வந்து கொரோனானால நான் உள்ளே வரல, இதனால பல உயிர்கள் போகும் அப்படி இப்படின்ட்டுன்னு சொல்லிட்டு ஜெகா வாங்கிட்டாரு. போர் வரும்போது பார்த்துக்கலான்னாரு. போர் வந்தால் பத்து பேர் சாவதான் செய்வான், அதுக்காக சாகக்கூடாதுன்றதுக்காக நாட்டை எழுதி கொடுத்துட்டு போயிடலாமா? அதனால அவர் மேல இருந்த அவ்வளோ பெரிய மதிப்பு, அதாவது விஜய் ரஜினி சார் மேல ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதை வச்சிருந்தோம். என்னைக்கு அந்த மாதிரி அப்படி ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அதுங்கேருந்து அவர் ஒரு குட்டி சுயநலமாக அவர் வெளியில் போனாரோ, அதுக்கு விவாதம் பண்ற இடத்துல நம்ம கிடையாது. பட் இருந்தாலும் அதை நான் பெருதியா எடுத்துக்கிறது இல்லை. அப்பா ஸ்தானத்துல இருக்கு.
சரி, அதே உங்க விஜய் தரப்புல இருந்து விஜய் ரசிகர்கள் எல்லாருமே அதுக்கு பெரிய அளவுக்கு ரியாக்ட் பண்றீங்களே.
ரியாக்ஷன்றது எங்க இங்க இதுல என்ன ஒரு ரியாக்ஷன் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி ஃபேன்குள்ளதான். நீங்க மறுபடியும் புரிஞ்சுங்க, நிர்வாகிகள் வேற ஃபேன்ஸ் வேற. நீங்க ஒரு ஃபேனா ஒருத்தன் சொல்றதை எடுத்துக்கிட்டு அது விஜய் கட்சியோட அதாவது தாவேக்காவோட ரெப்ரசன்டேஷனா நீங்க பாக்குறீங்க. அதை அப்படி பார்க்க கூடாது. அதுதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. Social media is open to all. யாரா ஒருத்தர் தப்பா கூட ஒண்ணு போட்டு கலகமுத்தி விட கூட செய்யலாம். அது அவங்க வந்து கழக தோழர்களா இல்ல கழக தொண்டர்களா நிர்வாகிகளான்ற இருக்கும்போது தான் பார்க்கணும். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்துச்சுன்னா நம்ம அதுக்கு டிபேட் வைக்கலாம். இங்க பிரச்சனை என்ன அப்படின்னா, யாரோ ஒருத்தர் அவங்க மேல இருக்கிற ஆல்ரெடி விஜய் சார் ஃபேன்ஸுக்கும் ரஜினி சார் ஃபேன்ஸுக்கும் விஜய்னா ஃபேன்ஸுக்கும் ரஜினி ஃபேன்ஸுக்கும் ஒரு சின்ன கழுகு காக்கா பிரச்சனைகள்ல இருந்து போயிட்டு இருக்கு. அது அது ஒரு ஊதிட்டே இருக்கிற ஒரு பிரச்சனையா இருக்கு வச்சுப்போமே. அதை தாண்டி இன்னொரு பாயிண்ட்ல எடுக்கிறீங்கன்னா வேற ஒருத்தர் சொல்றாரு இல்லையா, இப்படி அவர் சொன்னாரு அப்படின்றத, அந்த பாயிண்ட்டை கேபிட்டலைஸ் பண்ற மாதிரி தான் போகுது. மராத்தியர் நீ நீ வந்தியா நடிச்சியா போய்கிட்டே இரு, இந்த இடத்துக்குள்ளெல்லாம் வராது. ஆனா இன்னைக்கு வந்து அவர் சிஸ்டம் சரியில்லை சொல்றது ஆபீஸ்ல எதுக்கு வந்து ஒட்டு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
சீமானன் எதுக்கு ஒட்டு கொடுக்குறீங்க? இந்த பக்கம் தம்பி வரல அப்படின்னு அண்ணனை நோக்கி போறாரா? விஜயன் சீமானு சீமானண்ண தம்பி கிடைப்பாருன்னு நினைச்சாரு, தம்பி கிடைக்காது மாட்டாருன்றவனே அண்ணனை நோக்கி போறாரான்ற மாதிரி தான் இப்போ ஒரு இது காட்டுது. சரிடா, எத்த தின்னா பித்தம் தெளியுன்ற ஒரு பழமொழி மாதிரி முதல் முதல்ல ரஜினி அன் வராருன்னு சொல்லும் போதே வெறித்தனமாக எதிர்த்தவர் வந்து சீமானண்ணன். மேடைக்கு மேடை எங்க கிடைச்சாலும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டாலும் அந்த கேள்வியை சொல்லாம ரஜினி சார் திட்டுற இதை தான் பண்ணிட்டு இருந்தார். இன்னைக்கு போயிட்டு முட்டு கொடுக்குற மாதிரி அவர் சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னாரு, நான் அதே தான் அமைப்பு சரியில்லைன்னு சொல்றேன். அவர் இங்கிலீஷ்ல சொன்னாரு, நான் தமிழ்ல சொன்னேன் அப்படின்னா அன்னைக்கு வரும்போது சேர்ந்துருக்க வேண்டியதானே? இல்லைன்னா நீங்க வாங்க, நமக்கு சிஸ்டம் முக்கியம், நம்மெல்லாம் ஒரே மனிதர்கள், என்ன நீங்க வந்து மராத்தியர் இல்ல, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டீங்க, பல வருஷமா தமிழ்நாட்டுல இருக்கீங்க, இவ்வளோ என்டர்டெயின் பண்ணிருக்கீங்க இத்தனை வருஷமா, நம்மெல்லாம் சேர்ந்து மக்களுக்கு செய்வோம்னு சொல்ல வேண்டியதானே? அப்போ உங்களோட நோக்கம் தமிழகத்தை சிறப்பாக மாற்றக்கூடிய மேம்படுத்தக்கூடிய இடத்துல இல்ல, நீங்க சொல்றதை மட்டும் கேட்கணும் எவனா இருந்தாலும். நீங்க கேட்கல, நீ கேட்டவன் நல்லவன், கேட்கலன்னா கெட்டவன். இது வந்து ஒரு சர்வாதிகாரத்தனமா இருக்கு. அவர் சொல்லுவார் அன்பான ச அன் இப்ப நான் கேட்கிறேன், திராவிடம் வேற தமிழ் தேசியம் வேறன்னு சொல்லல, அன்பு வேற சர்வாதிகாரம் வேற. அப்போ அப்ப அன்பு சர்வாதிகாரம் ஒன்னாயிடுமா? அவர் சொல்லுவாரு இது அன்பான சர்வாதிகாரங்க. சர்வாதிகாரம்னாலே என்னன்றது எல்லாருக்கும் தெரியும், அது ஒரு விதமான பாசிசம். அங்கங்க அன்பு வரும். அன்புனால என்ன? ஸ்வீட்னஸ். சர்வாதிகாரத்துக்கும் அன்புக்கும் சம்பந்தமே இல்லை. இது ஒரு அன்பான சர்வாதிகாரம். உங்களுக்கு எப்படியெல்லாம் பேசணுமோ அப்படியெல்லாம் பேசி உங்களுக்கு சாதகமா இருப்பீங்க. இது வந்து ஏற்றுக்கூடிய வாதமா நான் எடுக்கவே மாட்டேன். அப்ப நீங்க அன்னைக்கே அவரை வரவேற்றிருந்தீங்கன்னா இன்னைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். அன்னைக்கு நான் அவரை வரவேற்றேன், ஆனா அவர் வரலன்னா அவர் அன்னைக்கு சிஸ்டம் சரியில்லைன்னு சொன்னார், அதுதான் நானும் சொன்னேன், அதுதான் பேசுறீங்க. ஏங்க நீங்க அரசியலுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல பேசுங்க, அரசியல் பேசுறீங்க. உனக்கு தகுதியே கிடையாது. தமிழ்நாட்டுக்குள்ள நீ அரசியல் செய்யறதுக்கு உனக்கு தகுதியே இல்லைன்னு சொன்னவர் தானே சீமான். ஒத்துக்கிறீங்களா? இல்ல.
இல்ல, அதே சீமான் அவர் அரசியலை விட்டு ஒதுங்கினதுக்கு அப்புறம் ஐயா ரஜினிகாந்தின் முடிவை நாங்க வரவேற்கிறோம்னு சொன்னாரு.
ஆஹ் அதுதான் ரஜினிகாந்தின் முடிவே வரவேற்கணும்னு சொல்லிட்டார்ல, அப்புறம் திருப்பி திருப்பி அரசியல் பேசுறீங்க. அவர் என்ன சொன்னார்? ஒரு கலைஞனா எனக்கு பிடிக்கும், சினிமா நடிகனா அவரை பிடிக்கும், முடிஞ்சிடுச்சு அப்படி சொல்லிட்டு போங்க. நான் போனேங்க, இந்த படம் கடைசியா என்ன படம் வந்துச்சு, வேட்டையன் பார்த்தேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க.
வேட்டையன்.
அந்த படத்துல அந்த நீட்டுக்கு எதிர்த்த மாதிரி தான் ஏதோ வருது மறைமுகமா, அது எனக்கு பிடிச்சிருந்துங்க, அதனால அவர் போய் பார்த்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்தாங்க. இப்படி ஒரு கதையை எடுத்து நடிச்சு ஒரு சமுதாய சிந்தனை உள்ள கதையை நடிச்சிருக்காரு. வழக்கமா அப்படி நடிக்க மாட்டாரு, அவர் வெறும் ஜாலியா கமர்ஷியலா பண்ணுவாரு, நாலு பாட்டு நாலு ஃபைட்டு நாலு காமெடின்னு இல்லாம ஒரு சமுதாய சிந்தனை உள்ள ஒரு கருத்துக்குள்ள படத்தை எடுத்து நடிச்சிருக்கு. இப்படி சொல்லுங்க, ஏத்துக்கிறோம். அப்ப என்ன திடீர்னு இப்ப மட்டும் போயிட்டு இவ்வளவு நாள் இல்லாம திடீர்னு போய் அங்க நின்னுகிட்டு ஒரு போட்டோவை போட்டுக்கிட்டு நீ உள்ளே வரக்கூடாது. இதே சீமானன் தான் சொன்னாரு, இந்த நடிகர்கள்லாம் அரசியலுக்குள்ள வரணும், அடிக்கிற அடியில ஒரு பையன் நினைச்சு கூட பார்க்க கூடாதுன்னு சொன்னாரா இல்லையா? இப்ப எதுக்கு அவர்கிட்ட அரசியல் பேசுறீங்க? ஒருவேளை உங்களோட கண்டென்ட் கம்மியாயிடுச்சோ, அவர்கிட்ட இருந்து ஐடியாஸ் வாங்குற அளவுக்கு வந்துட்டீங்களா?
ஒரே ஒரு போட்டோ தானே வந்தது, நீங்க ஏன் இவ்வளவு கதறீங்க?
நாங்க கதறவே இல்லையே சார். நாங்க எங்க சார் கதறணும்? நீங்க தான் கொடுத்தது தான் சார் பதில் சொல்றோம். நாங்க நாங்க ஏதாவது சொன்னோமா? நீ சீமான போய் நீங்க இருங்க இருங்க நீங்க ரஜினி சாரை போய் பாருங்க, கமலஹாசன சார் பாருங்க, மோடியை பாருங்க, Trump-அ கூட பாருங்க, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
இல்ல, நேத்து நைட் இந்த போட்டோ வருது.
நீங்க என்ன சொன்னீங்க அதுதான். என்ன எதுக்காக பாத்தீங்கன்னு கேட்டதுக்கு அரசியல் ரீதியாக பார்த்தோம். நீங்க கேட்ட கேள்விதான் நான் பதில் வைக்கிறேன். சிஸ்டம் சரியில்லைன்னு அவர் சொன்னாரு, நாங்க அமைப்பு சரியில்லை, நாங்க ரெண்டு பேரும் ஒத்த கருத்துல தான் இருக்கோம். நீங்க ஒத்த கருத்துல இருக்கிற இரண்டு பேரும் ஏன் அவரை வர விடாம அவ்வளவு அசிங்கப்படுத்துனீங்க? இதுதான் என்னோட கேள்வி. நான் வைக்கிற கேள்வி இவ்வளவுதான். நாங்க ஒன்னும் பதட்டப்படல, டென்ஷன் ஆகல, ஒண்ணும் இல்ல.
இல்ல, ஏன்னா நேத்து ஒரே ஒரு போட்டோ வந்துச்சு.
அதெல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸ். அவர்லாம் அவர்லாம் ரிட்டையர் ஆயிட்டாயிட்டு வீட்டுக்கு போயிட்டாரு, எப்பயோ போயாச்சு. அவர்லாம் இனிமே வந்து நினைச்சா கூட உள்ளெல்லாம் வந்தெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு அவருக்கெல்லாம். அப்படியே நடிச்சுட்டு போனா சார் நல்லா sir super sir super sir கை தட்டிட்டு போயிட்டே இருப்போமே தவிர அரசியல் ரீதியாக தான் அவரெல்லாம் ஒரு பர்சன்ட் நமக்கு இனிமே வேல்யூ கிடையாது அவர்கிட்ட இருந்து. அவர் இனிமே நாளைக்கு வந்து நீங்க சீமானுக்கு ஓட்டு போடுன்னு சொன்னாலோ இல்ல யாருக்காவது ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், யாருக்காவது சொன்னா கூட அது மூலமா ஒரு சதவீதம் ஓட்டு கூட விழாது. இதுதான் உண்மை.
உங்களுக்கு சொன்னாலுமா உங்களை ஆதரிச்சிட்டாருன்னா?
யார் சொன்னாலும் அவர் பண்ணவே மாட்டாரு. அவர் பண்ணணுன்ற அவசியமும் கிடையாது. அப்படியே சொன்னாலும் ஒரு பர்சன்ட் கூட ஓட்டு விழாதுங்க. நான் ஓப்பனா சொல்றேன். இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்கான், இன்னைக்கு மக்கள் தெளிவா இருக்கான், யாருக்கு வாக்களிக்கணும், யார் நம்மளை நம்பி நிக்கிறாங்க, யார் களத்துக்கு வராங்கன்ட்டுன்னு. சும்மா அந்த எலெக்ஷன் டைம்ல வந்து ஒரு ரெண்டு மூணு ஸ்டண்ட் அடிச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறவங்களாம் நீங்க மக்கள், நீங்களாம் யங்ஸ்டர்ஸ் தான் அப்படிலாம் கிடையாது, ஏத்துக்கவே மாட்டான். அதுக்கு களத்துல இருக்கிற திமுக அதிமுக கூட நம்புவான். இந்த மாதிரி சும்மா வந்து அவர் ஹைலைட் பண்ணிட்டு போற ஆட்கள்லாம் நம்ப மாட்டான். அதனால அவர் ரெண்டாவது அவர் பேசவும் மாட்டார் இனிமே. அது வந்து சும்மா ஒரு வாதத்துக்காக நம்ம வைக்கிறோமே தவிர அவர் தெளிவாயிட்டார், நான் அரசியல் விட்டு விலகிட்டேன், அவ்வளவுதான். இதுக்கப்புறம் இவர் வந்து ஏதோ ஒரு இடத்துல இருந்து தனக்கான ஒரு ஹோல்டை கிரியேட் பண்றாரு தான் நான் பாக்குறேன். ஒரு கூடாரம் காலி ஆயிட்டு இருக்குது, கூட்டம் கூட்டமா வெளில போயிட்டு இருக்காங்க. சீமான் அண்ணன் வந்து தன்னை வந்து ஒரு நிலைநிறுத்திக்கூடிய ஒரு இடத்துல வேணும், அப்ப எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏதோ ஒரு கால்குலேஷன்ல போறாரு. அந்த மாதிரியான கால்குலேஷன் இங்க எதுவுமே கிடையாது.
இல்ல, அந்த சந்திப்புக்கு அப்புறமா நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள்லாம் ஒரு போட்டோ ஒன்று ட்விட்டர்ல போடுறாங்க.
ஆஹ் ம்
புலியும் கழுகும் ஒன்னா இருக்க மாதிரி ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மெசேஜை கன்வே பண்ற மாதிரி இருக்கு.
வச்சுக்கோங்க, தாராளமா வச்சுக்கோங்க. புலி கழுகு கூட சேர ரெண்டு மூணு ஆமைகள் கூட சேர்த்துங்க, யாரெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் சேர்த்துங்க. யார் வேணான்னாங்க? என்ன பண்ண போறீங்க அந்த என் பாயிண்ட்? ஒன்று ஒன்று பத்து பைசா பிரயோஜனம் இல்லையா அதெல்லாம் ப்ரோ. இதெல்லாம் வந்து என்னன்னா சும்மா ஒரு ஒரு மக்கள் கிட்ட வந்து இந்த கேள்விக்கான பதிலே அவங்க கிட்ட இல்லை ஃபர்ஸ்ட். ஏன்னா ஏன் நான் சொல்றேன் அப்படின்னா, அவர் எதுக்கு வராரு என்ன வராருன்னே தெரியாம எதிர்த்த கோஷ்டி நீங்க. ஒரே காரணம் அவர் தமிழன் இல்லைன்ட்டீங்க. நீ தமிழனே இல்லாதவங்க சொல்ற ஆட்கள் கிட்ட போயிட்டு அவருக்கு என்ன தெரியும், என் மண்ணோட மதிப்பு அவருக்கு என்ன தெரியும், மண்ணில் பிறந்த மண்ணின் மைந்தனான எனக்கு தான் இந்த இந்த நிலத்தை பத்தின அருமையும் தெரியும் அப்படின்னு பல இடத்துல பயங்கரமாலாம் அண்ணன் பேசியிருக்காரு. இன்னைக்கு மட்டும் அவர்கிட்ட என்ன தெரிஞ்சிருச்சு? இன்னைக்கு இந்த தமிழன், இன்னைக்கு மராத்தியா இருந்த தமிழன் ஆயிட்டாரா அவருக்கு? கிடையாது இல்ல. ஸோ இது வந்து என்னன்னா, இந்த பக்கம் முடியல ட்ரை பண்ணது, அந்த பக்கம் அதான் தம்பி நடக்கல அண்ணன் கிட்ட போவோன்ற சும்மா போய் பார்த்துட்டு தனக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்னும் ஃபோர்ஸ் இருக்கு, நான் எனக்கு ஒரு ஹோல்டு இருக்கு, என்னால இன்னும் அரசியல்ல ஒரு நிலைநாட்டி என்னோட இடத்தை தக்க வச்சுக்க முடியுன்ற ஒரு ஒரு நிலைப்பாட்டுக்கான ஒரு ஒரு அவர் பார்த்தது தானே தவிர, மீட்டிங்கா இருக்குமே தவிர, மற்றபடி எனக்கு ஒன்றும் இதுல ஒன்றும் பெரிய ஒரு ஒரு புரட்டி போடுற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு எஃபர்ட் எடுக்க போறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்க வாய்ப்பு இல்லைன்னு நான் நம்புறேன்.
ரஜினி ரசிகர்கள் ஓட்டெல்லாம் வேணாமா உங்களுக்கு? அப்போ
இல்ல இதுல ஓட் இதுல வந்து ரெண்டாவது நீங்க ஒண்ணு பாருங்களேன், ரஜினி ரசிகர்கள் ஓட்டு வந்து யாருக்கு வேணாலும் போடுவாங்க. இப்ப ரஜினி என்ன சொல்லுவாருன்னா, நான் யாருக்கும் ஆதரவு இல்லை, உங்க இஷ்டத்துக்கு நீங்க போட்டுங்கன்னு தான் சொல்றாரு. எந்த வாட்டியுமே வந்து அவருக்கு வந்து இவங்களுக்கு ஓட்டு போடுங்க அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, அவர் இது வரைக்கும் எந்த இத்தனை வருஷத்துல அவர் எந்த வாட்டியும் சொன்னதே கிடையாது. ஒரே ஒரு தடவை மட்டும்தான் ஜெயலலிதா மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை ஆண்டவனாலும் காப்பாற்ற முடியாது, அது ஒரு தடவை தான் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவர் எதிர் அடுத்த அடுத்த வாட்டி கூட அவர் எதிர்க்கலாம் கூட இல்லை, அவங்க அவங்க இஷ்டம்ட்டு போயிடுறாரு. ஆல் the same இந்த வாட்டியும் நீங்க நான் மறுபடியும் சொல்றேன்ல, இங்க வந்து ஒரு பிம்பத்தை உருவாக்குறாங்க, ரஜினி சொல்லிட்டா ஓட்டு போட்டுருவாங்க. அஞ்சு லட்சம் பேர் கூட ஓட்டு போட மாட்டாங்க. மொத்த ரஜினி ஃபேன்சி வச்சுக்கிங்க, அவருக்கு ஒரு ஒரு ஐம்பது லட்சம் பேர் ரஜினி, ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன், ஒரு ஐம்பது லட்சம் ரஜினி ஃபேன்ஸ் இன்னைக்கு இருக்கான்னு வச்சுப்போமே, ஒரு சும்மா பேர் நிறைய இருப்பாங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அதுல ஐம்பது லட்சத்துல ஒரு சதவீதம் அஞ்சு அஞ்சு லட்சம்,
இந்த தொண்ணூத்தாறுல என்ன நடந்ததுன்னு தெரியும்ல, அவர் வாய்ஸ் கொடுத்தாரு, அதுக்கப்புறம்
பத்து பர்சன்ட் அது முடிஞ்சிருச்சுங்க. அவர் ஏறா முடிஞ்சிருச்சுங்க. அதுதான் சொல்றேங்க, ஏங்க அவர் முடிச்சு ரிட்டையர் ஆகி வீட்டுல உட்காந்துருக்காருங்க, அவர் இன்னும் களத்துக்கு கூட்டு வரீங்க இன்னைக்கு எப்படி?
ஜெயிலர் எவ்வளவு பெரிய கலெக்ஷன் பண்ணுச்சு, நீங்க என்ன வீட்டுல உட்காந்துட்டாரு.
ஏங்க அது சினிமா விட்டுருங்க சார், நான் சார் அரசியல் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன், நான் சினிமா பத்தி பேசல.
அடுத்து கூலின்னு ஒரு படம் இருக்கு.
இன்னைக்கு சச்சின் டெண்டுல்கர் மிகப்பெரிய ஜாம்பவான். எப்படி இன்னைக்கு இந்தியா வந்து இப்ப இப்ப ஆஸ்திரேலியாவோட ஆடிட்டு இருக்கு, நாற்பதுக்கு ஆறு விக்கெட் விட்டுருக்கானுங்க. சச்சின் டெண்டுல்கர் எவ்வளவு பெரிய ஆளுன்னு கொண்டு வந்து ஆட வச்சு ஜெயிக்க வைக்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? இல்ல சொல்லுங்க. மிக முடிஞ்சிருச்சுல அவருக்கான இது ஓவர். சச்சின் அந்த காலத்துல மிகப்பெரிய பேட்ஸ்மேன், ஜெயிச்சு கொடுத்தாரு, போயிடுச்சு. அதுக்காக விட்டு அதே மாதிரிதான் அவர் என்னைக்கு அரசியல் விட்டு விலகிறேன், எனக்கும் அரசியலுக்கும் இன்னைக்கு சம்பந்தம் இல்லை, நான் வாக்களிக்கக்கூடிய ஒரு சாதாரண மனிதன் தான் அப்படின்னு சொல்லிட்டாரோ அன்னைக்கே முடிஞ்சிடுச்சு. நீங்க அதுக்கப்புறம் மக்கள் பேசவே மாட்டான். நீங்க நீங்க என்ன பேசினாலும் நடக்காது. ரெண்டாவது அவர் ஏஜ்ல இருக்கிற ஃபேன்ஸா இருக்கிற பாதி பேர் இன்னைக்கு இல்ல, நீ இருக்கிற யூத் வேற வேற மாதிரி ட்ரெண்ட் செட்டிங்ல இருக்காங்க. அதனால அது அப்படி பாத்தீங்கன்னா ஜெயிலர் பெரிய ஹிட்டுன்றீங்க, வேட்டை ஏன் பெருசா போல? படம் நல்லா இருந்தா ஓடும் பிரதர், யார் படமா இருந்தாலும் அவ்வளவுதான். அது இவன் படம் அவர் படம் இல்ல, கன்சிஸ்டன்டா அவர் ஜெயிச்சிட்டு வர்றாரு. பத்து படம் நடிச்சாருன்னா எட்டு படம் சூப்பர் ஹிட் ஆகும், ஒரு படம் ரெண்டு படம் பெருசா போகாது அவருக்கு, அவ்வளவுதானே தவிர. அதனாலதான் அவர் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார். அந்த மரியாதை எங்களுக்கு என்னைக்குமே இருக்கு அவர் மேல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்ப பாலிடிக்ஸா எடுத்து பேசும்போது எங்க விஜய் சார் கிட்டையும் ரஜினி சார் எங்க கம்பாரிசன்ல வைப்பீங்க? நீங்க வைக்கவே முடியாது.
இல்ல ரஜினி சார் உங்களுக்கு தேவைப்படாம இருக்கலாம்.
இருபத்தஞ்சு வருஷமாக இருபத்தஞ்சு வருஷமாக நான் வர வேண்டிய நேரத்தில் வருவேன், ஆண்டவன் சொல்றான் செய்வேன், அப்புறம் வந்து அற்புதங்கள் நடக்கும், இப்படிதானே பில்டப் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. கடைசியில என்ன பண்ணாரு, நான் வரமாட்டேன் கொரோனான்னு ஏதோ ஒண்ணு காரணத்தை காமிச்சிட்டு போயிட்டாரு. ஆனா இவர் அப்படி இல்லையே, இறங்கிட்டார்ல. என்னைக்காவது ஒருத்தர் அரசியலுக்கு வரேன்னு சொன்னாரா?
இல்ல துணிச்சலா எத்தனை முறை வந்து அரசியல் ரீதியான கருத்துக்களை பேசியிருக்காரு ரஜினிகாந்த்.
சொல்லல. இறங்கி அடிச்சாரா?
நீங்க அவர் அப்படி வந்து ஒரு முதலமைச்சரை நேருக்கு நேரா எதிர்த்து அரசியல் பண்ணவர் ரஜினிகாந்த்.
நீங்க ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அஜித் கூட தான் பண்ணாரு, அஜித் கூட தான் பண்ணியிருக்காரு.
உங்க தளபதி பண்ணலன்னு கேட்பாங்கல்ல.
இல்லைங்க, இப்போ பிரச்சனை என்ன நான் சொல்ல வரேன்னா, நீங்க எதை பண்ணணும். இப்போ பாலிடிக்ஸ் நம்ம பேசிட்டு இருக்கோம், எதிர்த்து பேசணும் யாரும். நேற்று கஸ்தூரி அம்மா கூட தான் பேசியிருக்காங்க, நேற்று கஸ்தூரி அம்மா கூட தான் பேசியிருக்காங்க. ஸோ இஷ்யூ இப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு அவர் பாலிடிக்ஸ் வரேன்னு சொன்னார், பாலிடிக்ஸ்குள்ள வந்தாரா செஞ்சாரான்னு கேட்குறோம். அவர் எதுவும் சொன்னது செய்யல, இவரு சொல்லாமையே செஞ்சிட்டாரு.
இல்ல ஏற்கனவே இப்ப பிரச்சனை என்னன்னா ஃபேன்ஸ், ரஜினி ஃபேன்ஸ் வந்து அவங்க ஒரு வாக்காளர்கள் தானே தமிழ்நாட்டுல.
அப்போ
நீங்க அரசியலுக்கு வரீங்க, ஓட்டுனா எல்லாரும் ஓட்டும் உங்களுக்கு வேணும்.
ஆமா,
அப்படி இருக்கும்போது ஏற்கனவே உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கும்போது இப்ப சீமான் அந்த பக்கம் போய் நிக்கிறாரு.
அது இல்லையே, அதுதான் சொல்லிட்டாரு, அதுதான் சொல்லிட்டாரு. தமிழ்நாட்டுக்கு ஒரே சூப்பர் ஸ்டார் யாருன்னா அது ரஜினி சார்ன்றா ஓப்பனா சொல்லிட்டாரு விஜய். நான் இதுக்கு மேல என்ன உங்களுக்கு அந்த இடத்துல?
இல்ல ஆனா ரஜினி ஃபேன்ஸ் இன்னமும் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் சொன்னாரு, ஆனா அதே மேடையில காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு அந்த மைக்கை ஒரு ரவுண்ட் அடிச்சாரு பாருங்க, அது வந்து எங்களை டிஸ்டர்ப் பண்ணுச்சுங்க.
அது நீங்க இப்படி பாத்தீங்கன்னா எல்லாத்தையுமே வந்து குத்தம் குறை நம்ம எடுக்க முடியாது. அந்த இடத்துல ஒரு ஹியூமருக்காக வச்சது அவர். அப்படி அவர் அப்படி அப்படி நீங்க சொல்ற அந்த பாயிண்ட்ல அவர் விஜய் நான் பேசியிருந்தாருன்னா கண்டிப்பா வந்து ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் அந்த டாபிக்கே எடுத்துட்டு இருக்க மாட்டார். புரியுதுங்களா? உலகநாயகன் தான் கமலஹாசன் அப்படின்னு சொன்னா தலானா தன்னோட காம்படிட்டர் ரஜினி சாரா சீனியர், தலானா விஜய் அஜித் சார் அப்படின்றத சொல்றாரு.
இல்ல அந்த வரிசையில கூட கரெக்ட். ஆனா அந்த வரிசையில வேற எந்த பட்டத்துக்கும் காம்படிஷன் வரல.
ஆமா,
சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறது தான் அப்போ கான்ட்ரவர்சியா போச்சு.
ஒத்துக்கிட்டார் இல்லையா? அப்ப அவர் நான் ஆமாங்க, அந்த பாயிண்ட் அங்கதானே வரும் உங்களுக்கு.
அப்ப அதை மட்டும் சொல்லாம எல்லாத்தையும் தானே சொன்னாரு.
இப்ப நீங்க அப்ப அவரை சொன்னாரு, அப்ப இவரெல்லாம் சொல்ல அடுத்த கேள்வி நீங்க இப்படி கேட்பீங்க. அவர் சொல்றாரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அடையாளம் இருக்கு, அந்த அடையாளத்தை யாராலையும் யாரையும் எடுக்க முடியாதான் சொல்ல வர்றாரு. வெறும் சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் அவர் பேசல, உலகநாயகனா இருக்கட்டும், சூப்பர் ஸ்டாரா இருக்கட்டும், பொன்மனச்செம்மனா எம்ஜிஆர் புரட்சி தலைவரா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து தலையா இருக்கட்டும், யாருக்கா இருந்தாலும் ஒரு அடையாளம் இருக்குங்க. அந்த அடையாளத்தை யார்கிட்ட இருந்தும் யாரும் தட்டி பறிக்க முடியாது. அவர்களுக்கு உரிய அடையாளத்தை அவர்கள் அதோட தான் பயணிப்பாங்கன்றதை அவர் எடுத்து வைக்கிறது. நீங்க அதை அப்படிதான் எடுக்கணும். நீங்க எல்லாத்துலயுமே வந்து டீகோட் பண்ணி வார்த்தைக்கு வார்த்தைக்கு எடுக்க முடியாது இல்லையா? அவர் ஓவராலா ஒட்டுமொத்த சினிமால நானும் இருக்கேன், நான் இப்படிதான் எல்லாரையும் பாக்குறேன்றதான் எடுத்து வைக்கிறாரு. இந்த பாயிண்ட் நீங்க வரும்போது இது வந்து மேபி நீங்க சொல்ற மாதிரி சீமானா நினைச்சிருக்கலாம். ஓகே, நமக்கு விஜய், நான் விஜயோட ஓட்டெல்லாம் நமக்கு வரும்னு நினைச்சோம், ஒரு கூட்டணி போட்டு இது ஒர்க் அவுட் ஆகலாம மாதிரி தெரியல, சரி அவருக்கு எதிரி யாரு, இவர் தான், சரி இங்க போவோம் வா அப்படின்ட்டு போயிட்டு இந்த ஓட்டு எடுக்கணும் ட்ரை பண்றோம், ட்ரை பண்ணிட்டோம். மக்கள் அவங்க ரஜினி ரசிகர்கள் ஒத்துக்கிட்டு போட்டாங்கன்னா போட்டோம் பாப்போம், நம்ம யாரையும் தடுக்கணும், ஒரு லாஸும் கிடையாது.
உங்களுக்கு எதுவும் லாஸ் இல்லையா?
எப்படி லாஸ் ஆகும்? ஏங்க இங்க நிறத்தம் தழும்பி கிடக்குதுங்க, வழிஞ்சு கொட்டிட்டு இருக்குங்க, திருப்பி திருப்பி ஏன் வந்து கொட்டுறீங்க வானான்றோம் நாங்க. சும்மா ஒரு புதாந்தத்துக்கு சொல்ல வரேன், அந்த லெவல்ல போயிட்டு இருக்கு. மக்கள் வேற மாதிரி மைண்ட் செட்ல இருக்கான். நான் தான் மறுபடியும் சொல்றேன்ல, இன்னைக்கு ரஜினி சார் சொன்னதுனாலன்றதெல்லாம் ஓட்டுலாம் இல்ல. அவன் எங்க அப்பா அம்மாக்கள் சொல்றதே நீ பிள்ளைங்க கேட்க மாட்டேங்குங்க. என் இஷ்டத்துக்கு நான் ஓட்டு போட்டுப்பேன். கணவன் ஒரு காலத்துலலாம் கணவன் சொல்லி மனைவி போய் வாக்களிப்பாங்க. எங்க அம்மாலாம் அப்படிதான். எங்க அப்பா சொன்னாருன்னா எங்க அம்மா போய் இதுக்கு போட்டுனா ஓகேங்கன்னு போய் போடுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஆனா இன்னைக்கு வந்து எந்த கணவன் சொல்லி எந்த மனைவி போடுவா, இல்ல எந்த மனுஷன், இண்டிவிஜுவாலிட்டி வந்துடுச்சு. ஒன்ன நான் எப்படி பாக்குறேன், நீ சூப்பர் ஸ்டார் சினிமாவோட நின்னுக்கோ, நீ அரசியல் பேசாத, நீ அரசியலுக்குள்ள இல்ல பேசாத, கிளம்பு, நீ இருக்கியா வா, நீ இருக்கியா வா, ரெண்டு பேரும் பேசுங்க பாப்போம். இந்த ஐடியாலஜிக்குள்ள வந்துட்டான். அது டூ கே கிட்ஸ்னா ரொம்ப தெளிவா இருக்கான்.
அவங்ககிட்ட போய் நம்ம இன்னைக்கு நம்ம நம்மளால கேட்க கூட முடியாது கேள்வி. அதுக்கு அவன் அவன் எடுத்து வைக்கிற டேட்டா கவுண்டரே வேற மாதிரி வச்சிருக்கான். அந்த லெவல் ஐடியாலஜிலையும் அந்த லெவல் இதுலயும் இருக்கிறவன் தான் அவன். புரியுதுங்களா? அதனால ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒருத்தர் வாக்களிக்க முடியுன்றதெல்லாம் வந்து அந்த இது வந்து ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. இனி இந்த வரும் காலங்கள்ல அது நடக்காது. எனக்கு இவன் என்ன செய்வான், ஒரு தலைவனா வந்து இறங்கி நின்னுன்ற மைண்ட் செட்ல தான் இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸா இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸா இருக்கட்டும், அந்த ஓட்டம் நோக்கி தான் பயணிக்கிறாங்க.
இல்ல தலைவன் நீங்க சொல்றீங்கல்ல, தலைவர்கள் உருவாகணும், ஆனா இப்போ வரவங்க எல்லாம் உருவாக்கப்பட்ட தலைவர்கள் அப்படின்னு சீமான் சொல்லியிருக்காரு.
அதனால ஒரு எப் தலைவன் வந்து புரியல, தலைவன் ஆ
தலைவன் என்பவன் உருவாகணும், மக்களிடையே இருந்து உருவாகக்கூடியவர்கள் தான் தலைவர்கள், இப்ப வரவங்க எல்லாம் உருவாக்கப்பட்டவர்கள்.
ஆ அது காரணம் யாரு? இந்த திராவிட அரசியல் சரியில்லைன்னு அர்த்தம். அவர் பாயிண்ட் ஆஃப் வியூ அர்த்தம். உருவாகணும்னா என்ன? உருவாகணும், உருவாக்கப்பட்டதுக்கு என்னங்க? எங்க உருவாக்கப்பட்டதுக்கு முதல் ஃபார்ம் தாங்க உருவாகும். பேபி பிறக்குதுன்னா முதல்ல கருவுல இருக்கணுங்க. ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அப்படியே பிறந்துருமா டப்புன்னு? கரு உருவாகணும்ல, அந்த உருவாக்கம் தான் தலைவன். அதுக்கப்புறம் அது குழந்தையா பிறக்கிறது தான் உருவாக்கப்பட்டது. ஆட்டோமேட்டிக்கா அவன் எப்படி உருவாக்குறான்? Everybody can become a leader. புரியுதுங்களா? நான் வர ஒருத்தனுக்கு பிரச்சனை அப்படின்னா எழுந்து நிக்கிறவன் தலைவன். அந்த பிரச்சனைக்கு மக்களுக்கு கொடுக்குறான். ஆனால் அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி அந்த தலைவனா எப்படி உருவாகுறான், மாறுறான்னு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்குல்ல, அதுதான் இங்க இருக்கிற விஷயம். அதை யார் உருவாக்குறாங்கன்றத நான் சொல்ல வரேன். தலைவன் என்பவன் உருவாகணும், உருவாக்கப்படக்கூடாதுன்றதே கிடையாது இங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் வச்சதுதான் இப்ப இந்த குழந்தை விஷயம் தான். உருவாகுறது கரு, அது குழந்தையா பிறந்தா உருவாக்கப்படுகிறது. அந்த பாயிண்ட்ல நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தலைவன் உருவாவான் ஃபர்ஸ்ட். அவன் என்னவா சஸ்டெயின் பண்றான், அது மக்கள்கிட்ட எப்படி போய் ரீச் ஆகுறான், அதை எப்படி அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் நிற்கிறான்ற போது உருவாக்கப்பட்டு விட்டான், என் சமுதாயத்துக்காக இவன் உருவாக்கப்பட்டு விட்டான் தான் வரும். அவனுக்கு அந்த அந்த இது கொடுக்கணும்ல, ஸ்பேஸ் கொடுத்து கொண்டு வரணும்ல. அந்த பாயிண்ட்ல நீங்க பார்க்கும்போது கரெக்ட் தான். அவர் சொன்ன பாயிண்ட் வந்து ஏத்துக்கிற இடத்துல இல்லையே, மாறி தானே பேசுறாரு. அப்ப அவர் எப்படி வந்தார்? எடுக்கும்போது உருவாக்கிட்டார், அது உருவானார்ல, அதுக்கப்புறம் தான் உருவாக்கப்பட்டாரு. முதல் முதல்ல அவர் ஆரம்பிக்கும் போது உருவானார். அடுத்த பதிமூணு பதினாலாவது வருஷம் இப்ப உருவாக்கப்பட்டார் இல்லையா? இதுதான் விஷயம். இப்படிதான் இருக்கும். அது எப்படி வரும்? அப்படிதானே வரப்போகுது உங்களுக்கு. அது அது என்னன்ற எனக்கு சரியா ஒன்றும் புரியல. நான் நான் கேட்கல, நீங்க சொன்னதை வச்சு நான் சொல்றேன். கண்டிப்பா இது ஒரு டிஃபரன்ஸ் ஆஃப் இதுல தான் இருக்கு அவர் சொல்றது.
ஓகே, அதிமுகவோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டாரு. இதுலயும் வந்து ஒரு சில கான்ட்ரவர்சிஸ் தொடர்ந்து அப்படியே போயிட்டே இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து அவர் திமுக மட்டும்தான் எதிர்த்தாரு, இன்னைக்கும் கூட தற்காலிகமா சொல்லியிருக்காரு, என்னைக்கு இருந்தாலும் ஒரு நாள் அதிமுகவோட கூட்டணி வச்சிருவாரு அப்படிங்கிற மாதிரியும் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே.
ம் ம் அதாவது இது என்னன்னா, அண்ணா அன்னைக்கு தெளிவுபடுத்திட்டாரு. இருந்தாலும் இந்த இரண்டு வார்த்தைகள் நடுவில் ஒரு டீகோடிங்னு சொல்லுவாங்களா, அந்த வார்த்தைக்கு நடுவில் இருக்க ஏதாவது ஒரு ஒரு இதை பிடிச்சிக்கிட்டு வர்றாங்க. பட் ஓகே குட், அதுவுமே மக்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய விஷயமா தான் நான் பார்க்குறேன். இன்னும் டெஃப் டெஃபினட்டா இதுவாயிடணும். அவர் தெளிவா சொன்னாரு, ரெண்டு கொள்கை எதிரி பாஜக, ஊழலை கொண் இது செஞ்சுட்டு இருக்கிற திராவிட மாடல் கட்சின்னாரு. ஊழல்னு சொல்லும்போது அதுல அதிமுகவும் சேர்ந்துரும். இப்போ அண்ணன் விஜயண்ணா எடுத்து விஜயண்ணா என்ன மாதிரி அரசியல் உள்ள கொண்டு வராரு அப்படின்னா ஒரு தியாக அரசியல் மாதிரி தான் அவர் உள்ள கொண்டு வர்றாரு. என்ன, தனக்காக வாழ்ந்த மக்களுக்காக, தனக்காக செஞ்ச மக்களுக்காக ஒரு நன்றி கடனா வர்றாரு விஜயண்ணா எடுத்துட்டு வருது. அதுவே நீங்க எடப்பாடி எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு துரோக அரசியல் தான் செஞ்சுட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் செஞ்ச துரோக அரசியல் தான். தியாக அரசியலுக்கும் துரோக அரசியலுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குங்க. என்ன பண்ணாரு அவர்? யாராலும் முதலமைச்சர் ஆனார்? மக்கள் வாக்களிச்சு அவர் முதலமைச்சர் ஆகல. இது வரைக்கும் தோல்வி தான் சந்திச்சுட்டு இருக்காரு. இது வரைக்கும் அவர் மக்கள் வாக்களிக்கல, ஜெயிக்கல அவர். கரெக்டுங்களா? அப்போ அவர் முதலமைச்சர் ஆகும்போது ஜெயலலிதாக்கு வாக்களிச்சு வந்தது. அந்த அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இவங்கெல்லாம் கட்சி சேர்ந்து அது ஓகே ஃபைன். யாரு உட்காத்தி வச்சாங்க? சின்னம்மா தான் உட்காத்தி வச்சது, எல்லாருக்குமே தெரியும். கட்சியில அந்த அம்மா அடிச்சு காலி பண்ணி தூக்கி வெளில போட்டாரு. அதுக்கப்புறம் நாலு வருஷம் அவர் வந்து அடுத்த நாலு வருஷம் அவர் ஆட்சியை காப்பாற்றணும்னா ஓபிஎஸோட ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அவரோட இருந்த ஆதரவாக இருந்த எம்எல்ஏக்களோட ஆதரவு தேவைப்பட்டுச்சு. அதை வச்சு நாலு வருஷம் ஆட்சியை நடத்திட்டு முடிச்சு வெளில வந்ததுக்கு அப்புறம் திருப்பி ஆட்சிக்கு வரல அப்படின்னு தூக்கி அவர் அடிச்சுட்டார். அந்த ஒரு துரோகம் செஞ்சார். அதுதான் பிறர்க்கினா முற்பகல் செய்யும் தமக்கினா பிற்பகல் தாமே வரும்ன்ற மாதிரி நீங்க எப்படி எல்லாரையும் கைட்டி விட்டு ஒரு இதுவா உட்காதீங்களோ, இன்னைக்கு உங்களாலே கைட்டி விட்டுட்டு இருக்காங்க, யாரும் உங்க கூட சேரல. இந்த துரோக அரசியலை வச்சுட்டு இருக்கிறவங்க கிட்ட கண்டிப்பாக மக்கள் வருமா, மக்களை தாண்டி எந்த அரசியல் கூட்டணி கட்சியும் வரத்துக்கு பயப்படும். நாளைக்கு நான் தனக்கு வாழ்க்கை கொடுத்து தன்னை இந்த அளவு உட்காத்தி வச்சவங்களே இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னா இது ஏன் இப்படி இருக்கு, அது நம்ம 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 என்னவா இருக்கும் அப்படின்னு ஒரு தோணும் இல்லையா? இந்த ப்ராப்ளம் அங்க இருக்கு. என்ன இவர் வரும்போது, விஜயனா வரும்போது என்னென்றி கொன்றார்க்கும் உய்வு இண்டாம் உய்வில்லை சென்னென்றி கொன்றமாருக்குன்னு வள்ளுவன் குரலுக்கு ஏற்ப தன்னை இந்த அளவுக்கு தமிழக மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடி தன்னை வந்து இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஸ்டார் ஆக்கி பார்க்கறத மக்களுக்கு நான் நன்றி கடனாக செய்யணும், அடுத்த தலைமுறைக்கு நான் கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக அந்த நன்றி கடன்ல ஒரு அவர் பீக்கை தூக்கி போட்டுட்டு ஒரு தியாக அரசியலா உள்ளவர். துரோகத்துக்கும் தியாகத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. அது மக்களுக்கு தெளிவா தெரியுது. அதனால்தான் அவர் தொடர்ந்து தோல்வியே பண்ணிட்டு இருக்காரு. இவர் தொடர்ந்து செய்யற ஒரு ஒரு விஷயமும் வெற்றியாக்கி மேல போயிட்டே இருக்காரு.